VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்னைக்குதான் திமுக காரனுக்கு அடிச்ச சரக்கு போதை தெளிஞ்சிருக்குது. ஏன்னாக்க மழை வெள்ள பாதிப்புகள் உடனே இவனுங்களுக்கு சென்னையை தவிர வேற கண்ணே தெரியாது. சென்னையை சுத்தி ஒரு பத்து போட்டோ எடுத்து போட்டா போதும், அவ்வளவுதான்ப்பா, மழை வெள்ள நிவாரணங்கள் வந்து முடிஞ்சிடுச்சு, மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில நாங்கள் பார்வையிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி மூடி மறைச்சிருவானுங்க. இன்னைக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சாவூருக்கு போய் அந்த மழை வெள்ள பாதிப்புகளை மட்டும் அவரு சொல்லுலன்னு வச்சுக்கோ, இவனுங்க சென்னையோட சோழியை முடிச்சிருப்பானுங்க. தஞ்சாவூர் பக்கம்லாம் எவன் எக்கேடு கெட்டா போனா என்ன, எவன் செத்து போனா என்ன, எவன் பயிர் நாசமா போனா என்ன, எவன் ஆடு மாடு எக்கேடு கெட்டு போனா என்னன்னு சொல்லிட்டு இவனுங்க மாட்டும் இவனுக்கு வேலையை பார்த்திருப்பானுங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்டா பகுதிக்கு போய் அவர் விசிட் பண்ண உடனே செய்தி பத்தி எரிஞ்சிடுச்சு. இன்னைக்கு சென்னையிலிருந்து கிளம்பி நம்ம சின்னவரு, அதாவது நம்ம உதவாநிதி உல்லாச நிதி இன்னைக்கு டெல்டா மாவட்டத்துல போயிட்டு அவரு போய் இன்னைக்கு பார்வையிடுறாரு. ஏன் இதை முன்னாடியே செய்யல? ஏன்னா உங்க கால்கள் சென்னையை விட்டு நகராது. இந்த சொகுசு மாளிகையை விட்டு உங்களுடைய கால்கள் சாமானிய மக்கள் இடத்துல போகாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு அவருடைய பேசிய பேச்சுக்கள், அவர் கண்டித்த கண்டிப்புகள் எல்லாம் இன்னைக்கு வைரல் ஆன உடனே இவருடைய செல்வாக்குகள் குறையுதுன்னு உடனே தஞ்சாவூர் டெல்டாவுல முழுக்க முழுக்க திமுக எம்எல்ஏக்கள் தானே இருக்கிறாங்க, ஆனா நம்ம தொகுதியாச்சே, நம்மள ஆட்சிக்கு வர வச்ச ஒரு பகுதியாச்சே, அந்த பகுதிக்கு நாம போய் ஸ்கோர் பண்ணாம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போய் ஸ்கோர் பண்றாருன்னு சொல்லிட்டு உடனடியாக சின்னவர் கிளம்பி போறாரு. நம்முடைய உல்லாச நிதி அங்க கிளம்பி போயிட்டு போய் பார்வையிடுறாரு. பார்வையிட்டதோடு மட்டுமல்லாமல் உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை பேசியிருக்காரு. அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுறாங்க. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஒரு மாதிரி பேசுறாரு, நம்ம எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விவசாயத்துறை அமைச்சர் அவரு ஒரு மாதிரி பேசுறாரு, இந்த பக்கம் துணை முதல்வர் அவரு ஒரு மாதிரி பேசுறாரு. உண்மை ஒரே வடிவத்துல தாங்க வரும், பொய் தான் பல வடிவங்கள்ல தெரியும். அப்ப இந்த திமுக காரனுங்க எந்த அளவிற்கு பொய்யை சொல்லி விவசாயிகளை ஏமாத்த பார்க்கறானுங்க, இந்த டெல்டா பகுதி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள் என்றது இன்றைக்கு அம்பலப்பட்டு போய்விட்டது. இவனுங்க முழுக்க முழுக்க பொய்ய சொல்றானுங்க அப்படின்றது இன்றைக்கு முழுக்க முழுக்க அம்பலப்பட்டு விட்டது. அதை தான் நாம ஒவ்வொன்றும் ஆதாரத்தோடு பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி முதல் முறையாக என்ன சொல்றாரு? டெல்டா பகுதியில ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் சொன்னார் சட்டசபையில, டெல்டா பகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மூட்டைகள் தேங்கி கிடக்குதுங்க, ஏங்க கொள்முதல் பண்ணாம நீங்க இருக்கிறீங்க, கொள்முதல்ல நிறுத்தி ஏங்க வச்சிருக்கிறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டபோது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி என்ன சொன்னாரு? அதெல்லாம் இல்லைங்க, கொள்முதல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, நாங்க வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு மூவாயிரம் மூட்டைகள் வந்து கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு பொய்யான போலியான தகவல்களை அந்த சட்டசபையில சொன்னாரு. அப்படியே எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ன சொன்னாரு? நாங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகளை கொள்முதல் பண்றோம்னு சொல்றாரு விவசாயத்துறை அமைச்சர். விவசாயத்துறை அமைச்சர் சொல்வதை நம்புவதா அல்லது உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் சொல்வதை நம்புவதா? யார் சொல்றதை நம்புறது? நீங்களே பாருங்க.
டெய்லி மூவாயிரம் மூட்டை வாங்குறோம். நீங்க எந்த நேரத்துலையும் எம்எல்ஏக்களை சொல்ல சொல்லுங்க, நாங்க அங்க இடத்துல மூவாயிரம் மூட்டை வாங்குறோம்.
நீங்க
முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு டிபிசியில் ஒரு மிஷின் ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம் என்று இங்கே உத்தரவிட்டு இப்போ ஆயிரம் மூட்டை பிடித்து கொண்டிருக்கின்றோம்.
அப்போ கள நிலவரம் என்ன? அப்போ உண்மையான கள நிலவரம் என்ன என்னன்னு பார்த்தாக்க, ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள்லாம் கொள்முதல் பண்றாங்க. விவசாயத்துறை அமைச்சர் சொல்வதுதான் உண்மை. அப்ப சட்டசபையில அமைச்சர் சக்கரபாணி சொன்னது பொய். அதற்கு ஆதாரம் விவசாயிகள் நேரடியாக பேட்டி கொடுத்திருக்காங்க. ஏங்க, நாங்க மூட்டைகள் எடுத்துட்டு வந்து பத்து நாளா காவ காக்குறோங்க. இந்த அரசு கொள்முதல் நிலையங்கள்ல எவனுமே மூட்டையை வாங்கலைங்க, பத்து நாளா கிடக்குதுங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வராருன்னு உடனே திபு திபுன்னு லாரி எடுத்துட்டு வந்து ஏத்திட்டு போறாங்கங்க. அவரு வரான்னு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க இவர் லோடை ஏத்துறாங்க அப்படின்னு விவசாயிகள் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என் பேர் வீரமணிங்க. நான் திருப்பஞ்சனம். எனக்கு நான் ஒரு விவசாயி. இப்போ நான் ஒரு பத்து ஏக்கர் சாவடி பண்ணியிருக்கேன். ஒரு முந்நூறு மூட்டை கொண்டாந்து டிபிசியில் அடிக்கிருக்கேன். இன்னைக்கு பத்து நாளாக இங்கே தான் இருக்கேன். நெல் என்னோட நெல் பர்ச்சேஸ் ஆகலை. காரணம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு எடப்பாடி வராருன்னொன்னா காலையிலேருந்து மூணு நாலு லாரி அனுப்பி விட்டாங்க.
அடுத்த பொய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நெல்மணிகள் எதுவுமே முளைக்கல அப்படின்னு யார் சொல்றது? உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துக்கு அங்க போறாரு. அத்தனை விவசாயிகளும் முளைத்த நெல்மணிகளை கையில அள்ளிட்டு வந்து கதறாங்க, ஐயா பாருங்க எல்லாம் முளைச்சு போச்சுயா, என் கழுத்துல கிடந்த நகைக அத்தனையும் அடகு வச்சு நான் விவசாயம் பண்ணையா, என் மொத்த வருமானமும் போயிடுச்சுங்க, என் லாபமும் போயிடுச்சு, என் முதலீடு எல்லாமே போயிடுச்சுங்க, இங்க பாருங்க முளைச்ச கதிரை நெல்லுமணியை கொண்டு வந்து தூக்கி காட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி நேர்ல பார்த்துட்டு மக்கள் மன்றத்துல பதிவு வைக்கிறாரு. ஏங்க நெல்மணி எல்லாம் முளைச்சு போயிடுச்சு, இவங்க வாங்க மாட்டாங்க, மழையில நனைஞ்சு நெல்மணி எல்லாம் முளைச்சு அத்தனை விவசாயியும் இன்றைக்கு தற்கொலை செய்யக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பேசின உடனே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாருனாக்க, நெல்மணி எல்லாம் முளைக்கலைங்க, அவரு பொய் சொல்லிட்டாருங்க, நெல்மணி முளைச்சதாக ஒரு பெண்மணி வந்து பேட்டி கொடுத்தாங்கல்ல அது பொய்யுங்க அப்படின்னு இன்னைக்கு உதயநிதி சொல்றாரு.
அதே போல இங்கே நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது என்ற ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவரிடம் இங்கே போடப்பட்ட நெல் மூட்டை முளைத்து விட்டதாக ஒரு பெண்மணி கூறுகின்றார் என்று நேற்று தெரிவித்திருக்கிறார். எப்படி முளைத்தது என்பதையும் அவர்தான், அவர் மட்டும்தான் வெளிச்சம். ஆக எதிர்க்கட்சி தலைவர் கூறிய புகார் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நான் ஒரு காணொலி போடுறேன் பாருங்க, அது ஜப்பானா அல்லது அமெரிக்காவா அல்லது பிரிட்டனுடைய நெல்மணிகள் முளைச்சிருக்கிறதா, அந்த மூட்டைகள்லாம் பிரிட்டன்ல இருந்து எடுக்கப்பட்ட வீடியோவான்னு பாருங்க நீங்களே. விருதாச்சலத்திலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ, பல்வேறு மாவட்டங்களில் எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த தஞ்சாவூர் டெல்டா பகுதிகளில் மட்டும் நெல்மணிகள் முளைச்சு வரல. இந்த மழையால தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் நெல்ல அவங்க பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்களோ அத்தனையுமே நனைஞ்சு இந்த அரசு கொள்முதல் பண்ணாதால முளைச்சு போய் வந்துருச்சு. அந்த வீடியோவை பாருங்க நீங்களே, பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க முடிவு பண்ணுவீங்க.
வடுவூர் மேல்பாதி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நெல் மூட்டைகள் முளைத்து கிடக்கும் அவல நிலை. ஆயிரக்கணக்கான மூட்டைகள் கிடப்பில் கிடப்பதால் விவசாயிகள் வேதனை.
அப்ப துணை முதல்வர் களத்துக்கு போயும் கூட பொய் சொல்றாருன்னா எங்களெல்லாம் பைத்தியார மாதிரி இருக்குதா? உம் அப்புறம் எதுக்கே நீ அங்க போற? உண்மையை கண்டுபிடிச்சு உண்மையான நிவாரணம் வழங்குறதுக்கு தானே நீ அங்க போகணும். அங்க போயும் பொய்ய பேசுறனாக்க நீ எதுக்கு துணை முதலமைச்சரா இருக்க? நீ முதல்ல எதுக்கு அங்க போற? இப்ப பொய் சொல்றதுக்கு எதுக்கே போற? ஆமாங்க பாதிப்பு நடந்துருச்சுங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத்தை நாங்க தருவோங்க அப்படின்னு சொன்னா வேலை முடிஞ்சிருச்சுல. இப்ப எதுக்கு பொய்க்கு மேல பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு ஏக்கருக்கு நிவா நிவாரணம் எவ்வளவு தூரமா தர போறாங்க தமிழ்நாடு அரசு? எட்டாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கருக்கு ஏறு ஓட்டுற கூலி எவ்வளவு தெரியுமாடா உங்களுக்கு? ஏறு ஓட்டுற கூலி எவ்வளவு தெரியுமா? அதுவே பதினஞ்சாயிரத்துக்கிட்ட போகும். நாலஞ்சு தடவை ஏறு ஓட்டி உழவு ஓட்டி பரம்பு அடிச்சு அதை பதப்படுத்துறதுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கிட்ட ஆயிடும் ஒரு ஏக்கருக்கு. அதை அந்த மண்ணை பதப்படுத்தி நடுவு நடத்துக்கு கொண்டு வரதுக்கே ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாய் தரேன்ற. எதுக்கு என்ன பிச்சை போடுறியா? பிச்சை போடுறியா என்ன? நெல்மணி நீ ஒழுங்கா கொள்முதல் பண்ணிருந்தா இந்த இந்த உங்க பிச்சை காசுக்கே நாங்க நிக்க மாட்டோமேடா. அப்ப அந்த நெல் முதலிய நெல்மணிகளை கொள்முதல் பண்றதுக்கு துப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து என்ன பிச்சை போடுறீங்களா ஏக்கருக்கு எட்டாயிரம் தரேன்னு? உயர்த்துங்க, ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் வழங்குங்க, அதுதான் சரியான முறையா இருக்கும். ஏறு ஓட்டின கூலி கூட கிடைக்காதேடா, விதை நெல்லின் கூடிய கூலி கூட கிடைக்காது, மருந்து அடிச்ச கூலி கூட கிடைக்காது, களை கொத்தன கூலி கூட கிடைக்காது. நீங்க ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபான்னா. அப்போ இந்த தவறு செஞ்சது அரசு. அரசு கொள்முதல் பண்ணியிருந்தா இந்த விவசாயிகளுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்குமா? இந்த நஷ்டம் வந்திருக்குமா? அப்ப இவர்கள் கொள்முதல் செய்யாம நீங்க போய் பொய்ய பேசிட்டு இருக்காரு, நெல்மணி முளைக்கவே இல்லைங்கன்னு. கண்ணு தெரியுதா தெரியலையா? அல்லது நாங்க கூட்டு போய் காட்டுட்டுமா? எங்க கூட வாங்க. நீங்க திமுக கொத்துடிமை ஜால்ரா அடிக்கிறவங்க கூட போனாக்க அவன் அப்படிதான் சொல்லுவான், எங்க சொர்க்கத்துல இருக்கிறீங்க நீங்க, டெல்டா மாவட்டமே சொர்க்கத்துல திளைக்கிறீங்க, இந்த உங்க ஸ்டாலின் மாடல் ஆட்சியில ஒவ்வொருத்தனும் பணம் கஷ்டம் இல்லாம பிச்சைக்காரரே இந்தியாவிலே கிடையாதுங்க அப்படின்னு அவனுக்கு உருட்டுவானுங்க. எங்க கூட வாங்க உதயநிதி சார், நாங்க கூட்டு போய் காட்டுறோம் எங்கெங்க நெல்மணி முளைச்சிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் பயிர்கள் மூழ்கி போயிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் அதிகாரிகள் உங்கள் பார்வைக்கு கொண்டு வரலையா? அப்ப எதுக்கு இந்த பச்சை பொய்ய பேசுறீங்க? இந்த எல்லாத்த விட உச்சகட்டம் என்ன தெரியுமா? விவசாயத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கொடுத்தாரு பாருங்க பேட்டி. உண்மையாகவே அவர் மட்டும் அமைச்சராக இல்லாமல் இருந்திருந்தால், ஒருவேளை அந்த இடத்துல நான் இருந்ததுன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன். என்ன தெரியுமா பேசினாரு அவரு? அவர் அமைச்சராக இல்லாமல் இருந்ததால் கண்டிப்பா கழட்டி அடிச்சிருந்திருப்பேன். என்ன தெரியுமா பேசினாரு அவரு?
இப்போ லேசாக இங்கே திடீரென்று மே பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
லேசா முளைச்சதுக்கு எப்படி லேசா முளைச்சதுக்கு இப்படி கலாட்டா பண்றீங்க? லேசா தானே முளைச்சது, இவ்வளவு கலவரம் பண்றீங்க, லேசா தானே முளைச்சது, இவ்வளவு பிரச்சனையை பெருசாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நெல்லுமணி லேசா முளைச்சா எவனாவது வாங்குவானா? அறிவு இருக்கா உங்களுக்கு? நீங்க அமைச்சர் தானே, விவசாயத்துறை அமைச்சர் தானே, லேசா முளைச்சா கூட எவனாவது வாங்குவானா? அதை அது முளைச்சு வந்துருச்சுனாலே விதை நெல்லாவும் பயன்படுத்த முடியாது. அதை எத்தனை எத்தனை மூட்டையை நீ விதை நெல்லா பயன்படுத்துவ? முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் அது அரிசி ஆக்குவதற்கு தகுதியற்றது. அது இது உங்களுக்கு தெரியாது. முளைச்ச நெல்லை எவன் வாங்குவான்? ஏதாவது ஒரு நிறுவனத்தை கொண்டு வா, நீ ஏதாவது ஒரு தனியார் அரிசி ஆலையை கொண்டு வா, முளைச்ச நெல்லை வாங்குறானான்னு பாப்போம். லேசா முளைச்சதுக்கு லேசா முளைச்சதுக்கு அப்ப என்ன நீ என்ன பேசுற? நீ நீ விவசாயத்துறை அமைச்சரா? எதுக்கு விவசாயத்துறை அமைச்சரா நீ வந்து சேர்ந்த? இதெல்லாம் எங்களுடைய தலைவிதி, எங்களுடைய தலையெழுத்து. உங்களை மாதிரி தற்குறிகள் ஒண்ணும் தெரியாத தற்குறிகள் அமைச்சரா வச்சுக்கிட்டு எங்களை ஆள்வதற்கு தேர்ந்தெடுத்தாங்களே இந்த முட்டாள் கூட்டம். அதற்கு எங்களுக்கெல்லாம் இன்னும் வேணும், இன்னும் இதுக்கு மேலையும் வேணும்யா எங்களுக்கு. லேசா முளைச்சிடுச்சு இதை பெருசாக்குறாங்க, லேசா முளைச்சிடுச்சு இதை பூதாகரமா ஆக்குறாங்க. விவசாயத்துறை அமைச்சர் தானே நீ? ஆஹ் மாசு மாதிரி நீ ஒன்னும் அந்த மாரத்தான் அமைச்சர் இல்லையே. அவர்தான் முட்டாள்தனமா மாரத்தான் ஓடிட்டு இருக்காரு. போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பாரியானா முட்டாள்தனமா மாரத்தான் ஓடிக்கிட்டு ஊரு ஊரா சுத்திக்கிட்டு செல்பி எடுத்துக்கிட்டு இட்லி கடை படத்துக்கு ரிவ்யூ போட்டுட்டு இருக்காரு. நீ விவசாயத்துறை அமைச்சர் தானே, கொஞ்சமாவது புத்தி வேணாம். இப்படி பேசணுமே, விவசாயிகள் என்ன நினைப்பாங்கன்ற அந்த புத்தி வேணாம், அறிவு வேணாம். முளை லேசா தானே முளைச்சது. ஏன் நீ ஒரு நூறு ஏக்கர் விவசாயம் பண்றல்ல, அந்த நெல்லெல்லாம் மழையில நனைய விட்டு லேசா முளைக்க வச்சு பாரு, எவன் வாங்குறான்னு. நீ என்ன முளைக்க வச்சு வித்து பாரு. அப்ப இவனுக்கு எவ்வளவு திமிரு தன தெனாவிட்டோட இருக்கிறானுங்க தெரியுது. அந்த திமுக அமைச்சர்கள் முதற்கொண்டு, எம்எல்ஏக்கள் முதற்கொண்டு, சாதாரண ஒன்றிய கவுன்சிலர்கள் முதற்கொண்டு எவ்வளவு திமிரு தெனாவட்டுல தெனவெடுத்து போய் திரியிறானுங்கன்னு இப்ப தெரியுதா? நக்கலா பேசுறானுங்கயா. நெல்மணிகள் எங்கேயும் எங்கேயுமே முளைக்கல அப்படின்னு உதயநிதி இன்னைக்கு போய் சொல்றாரு, டெல்டாவுல நின்னுகிட்டு சொல்றாரு. இந்த பக்கம் விவசாயத்துறை அமைச்சர் வந்து லேசா தாங்க முளைச்சதுன்னு இவர் சொல்றாரு. இவர் முளைக்கவே இல்லைன்றாரு, இவர் லேசா தாங்க முளைச்சதுன்றாரு. அப்ப எவன் சொல்றது உண்மை? விவசாயத்துறை அமைச்சர் சொல்றது உண்மையா அல்லது உதயநிதி ஸ்டாலின் சொல்வது உண்மையா? சக்கரபாணி அமைச்சர் சட்டசபையில நாங்க ஒரு நாளைக்கு மூவாயிரம் மூட்டை கொள்முதல் பண்றோம்ன்றாரு. இந்த பக்கம் விவசாயத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆயிரம் மூட்டை கொள்முதல் பண்றோன்றாரு. அப்ப விவசாயத்துறை அமைச்சர் சொல்வது உண்மையா, உணவுத்துறை அமைச்சர் சொல்வது உண்மையா? எவன் சொல்றது தாண்டா உண்மை? இங்க ஆட்சி நடக்குதா என்னடா நடக்குது இங்க? கூத்து தெருக்கூத்தாடா நடக்குது இங்க? ஏன்னா ஒருத்த உண்மையை சொல்லுங்களாடா, எதுக்குடா மாத்தி மாத்தி பொய்ய பேசிட்டு இருக்கீங்க? அப்ப உதயநிதி பேசிட்டு இருக்காரு, பின்னாடி டிஆர்பி வச்சா ரியாக்ஷன் என்ன ரியாக்ஷன் உனக்கு? சோறு மூணு வேளையும் உனக்கு தட்டுக்கு நேரா வந்துருது இல்ல, நீங்களா அப்படிதான்டா ரியாக்ஷன் கொடுப்பீங்க. மூணு வேளையும் சோறு தட்டுக்கு கரெக்டா வந்துருது இல்ல உங்களுக்கு. நீங்க என்னைக்குமே விவசாய நிலத்துல காலடி எடுத்து வச்சது இல்ல, நீங்க எப்படிதான்டா தெனாவட்டா பேசுவீங்க? என்னைக்காவது வயல்ல இறங்கி அந்த வெயில்லையும் மழையிலையும் என்னைக்காவது நீங்க பாடுபட்டு இருந்தீங்க, ஒரு மாசம் வேலை செஞ்சிருந்தீங்க, உங்க டவுசர் எல்லாம் கழுண்டு இருக்கும். இப்ப இன்னைக்கு இத்தனை திமுக அமைச்சர்களும் இன்னைக்கு போயிட்டு அங்க போயும் கூட இவ்வளவு பொய்ய பேசுறானுங்களே. இதை பார்க்கும் போதுதான் பொறுக்க மாட்டேங்குது. விட்டா நான் அசிங்கசியமா கூட கேட்டு விட்டுருவேன். ஆனால் நாகரிகம் கருதி என்ன பண்றது? இப்படி ஒரு தருதலைகளை கூட்டிருந்த ஆட்சியில அமர வச்சுட்டுமே, அதற்கான பாவத்தை அதற்கான விலையை நாம கொடுத்தாகணுமே. தமிழக மக்கள் நாம தானே அமர வச்சோம், நாம தான் அதற்கான விலையும் கொடுத்தாகணும். அப்ப இத்தகைய கோமாளிகளின் ஆட்சி உங்களுக்கு தேவையாங்க? மீண்டும் இவர்கள் ஆட்சியில் அமர வைக்க போறீங்களாங்க? ஆகுனா பாஜக உள்ள வந்து பாஜக வந்துடும் வருட்டுடா மயிறு, பாஜக வருட்டுண்டா என்னடா இப்ப சோறுக்கு இல்லாம சாவறதுக்கு அவன் வரட்டும்டா, பரவாயில்லடா, அவனே வந்துடலாமே. அதுக்கு நீ என்ன இப்ப புடிங்கி விட்ட? உன் ஆட்சியில என்ன நாங்களாம் சந்தோஷமா இருந்துட்டோம்? எங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பா இருக்காங்களா? அல்லது கிழவிகள் வரைக்கும், முதியவர்கள் வரைக்கும், இளம்பெண்கள் வரைக்கும், வேலைக்கு போற பெண்கள் வரைக்கும், ஏன் பெண் காவலர்கள் வரைக்கும் பாதுகாப்பா இருக்காங்களா? உன் திமுக பெண் போலீஸோட இடுப்ப கிள்றானே சொல்லு, எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்களா? தமிழ்நாடு முழுக்க சாதி வெறியாட்டங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. போதை கலாச்சாரம் வர்றதுக்கு என்னென்ன கருமாந்திர பேர் தெரியாத போதை பொருள்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஊடுருவி கிடக்கு. இன்னைக்கு நாங்கெல்லாம் சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கோமா ஐயா? செத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா ஒவ்வொரு நாளும். அங்க பரந்தூர்ல ஆறாயிரம் விவசாய இலக்குகளை அழிக்கிறதுக்கு பிளான போட்டுவிட்ட. அங்க அந்த கிராம மக்கள் ரெண்டு மூணு வருஷமா போராடிட்டு இருக்காங்க, போராடி சாவுறாங்க. விவசாயிகளின் மீது மேல்மா சிப்காட்ல விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டவன் தான் நீங்க. இந்திய வரலாற்றிலே இந்த மாதிரி கொடுமைலாம் நடந்தது இல்லையா? அப்படி ஒரு சர்வாதிகார பாசிச ஆட்சியை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட உங்க ஆட்சியில மட்டும் அறுபது பேர் மேல குண்டாஸ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லி. இது பாசிச பாஜக கூட செய்யலையே, நீங்க சொல்ற பாசிச பாஜக கூட. அப்போ நீ பாஜக வந்துரும் பாஜக வந்துரும்னாக்க வரட்டும், என்ன இப்ப அதுக்கு வந்துட்டு போட்டோம். நீ மட்டும் அவனுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சவனா நீங்க? பாஜகவை விட ஆபத்தானவர்கள் இந்த திமுக என்பதை இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு களத்துல இறங்கி வெறும் பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்களா? அப்ப இவர்களுக்கு தான் வாக்களிக்க போறீங்களா? சிறுபான்மையின மக்களும் நீங்களும் இதை சிந்திக்கணும் கொஞ்சம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஸ்டாலின் வேண்டுமா எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா என்ற தேர்தல், அவ்வளவுதான். பாஜக வேண்டுமா அல்லது திமுக வேண்டுமா என்ற தேர்தல் அல்ல. திமுக அப்படிதான் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அவன் பொழப்பு அதுதான், அப்பதான் அவன் பொழப்பு ஓடும், அப்ப அதை வச்சுதான் அவன் அரசியல பண்ண முடியும். இது தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய தருணம். நாம ஒவ்வொருவரும் கரம் கோர்த்து இந்த திமுகவுக்கு எதிராக நிற்க வேண்டும். அத்தனை விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக நிக்கணும். இன்னைக்கு டெல்டா பகுதியில அத்தனை விவசாயிகளும் எல்லாரும் ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுத்தீங்க? திமுகவை தேர்ந்தெடுத்தீங்க. பெரும்பாலும் டெல்டா பகுதியில திமுக எம்எல்ஏக்கள் தான். அந்த திமுக தான் டெல்டாவை அழிப்பதற்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை கொண்டு வந்தது. ஆனால் பாதுகாப்பு மண்டலமாக, வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிச்சது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு மழை வெள்ளத்துல நீங்க செத்துக்கிட்டு இருக்கும் போதும் அங்க வந்து பார்வையிட்டது எடப்பாடி பழனிசாமி தான். அது வரைக்கும் இவங்க சென்னையில தான் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் போறாரு. போயாவது உண்மையை பேசினா வாயை திறந்தாலே பொய். தாத்தனுக்கு சளைச்சவன் இல்லை என்பதை இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்களா? அப்ப இந்த கூத்தெல்லாம் பாருங்க டெல்டா மக்களே, உங்க வாக்குகளை யாருக்கு போடணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க. இவனுங்களை ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் நெருங்கி வந்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னென்ன என்னென்ன அந்தர்பல்ட்டிகள் அடிக்கிறாங்கன்னு. நன்றி.